ஒரு ஹெல்த்தியான கம்பு லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு 1 கப் கம்பு சேர்த்துங்க. இது மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துங்க. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் அரை கப் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. இப்போ இது ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். வறுத்து எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துங்க. கூட 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துங்க. ஸ்டேஜில் பொடிச்ச வெல்லம் 1 கப் சேர்த்துங்க. அப்போ தான் ஈரத்தன்மையோடு லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்து கிரைண்ட் பண்ணிங்க. இப்போ ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து 10 முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுங்க. இப்போ நல்லா இது ரோஸ்ட் ஆகிடுச்சி. கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிற பவுடரை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ உருக்குன வெல்லம் தண்ணி வச்சுக்கிறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான கம்பு.